ஓம் சாய்ராம். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களை தேடி நிறைய பணம் வந்து சேருங்க. அதோட சேர்த்து நீங்க எப்பவும் உங்க வீட்டில் சாமி கும்பிடும்போது பூஜை அறையில் விளக்கேற்றுவீங்களா, அதோட சேர்த்து இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிக்கிடுவாங்க. நீங்க மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு மிகப்பெரிய அளவில் பணக்காரராக ஆக முடியும். அதுவும் மிக விரைவிலேயே பணக்காரர் ஆக முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் எல்லாம் தீரும். உங்களுக்கு சொந்த வீடு கனவு இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நிறைவேறுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கில் செலவே ஆகாதுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேருக்கு கைக்கு காசு வர்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சம்பளம் கம்மியா இருக்கு. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வர வேண்டிய காசு எங்கிருந்தும் வர மாட்டேங்குது. அப்படி இல்லாம உங்க கைக்கு வரக்கூடிய காசு வந்து கண்டிப்பாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைய வந்து சேர்வதற்கு ஒரு நேர்மறையான ஒரு சுலபமான பரிகாரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கையில வந்து நிறைய பணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் சொந்த வீடு வாங்கலாம். மற்றவர்கள் ஆசைப்படும் போல நீங்களும் ஒரு நல்ல கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், சொந்தமா பிசினஸ் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பாக நிறைவேறுங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை மட்டும் நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காசு சேர்ந்து நீங்களும் மிக விரைவிலேயே சொந்த வீடு கட்டுவீர்கள். ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், இந்த பரிகாரத்தை செய்ய போது அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாம மனசுல வந்து எந்த ஒரு கெட்ட எண்ணமும் மனசுக்குள்ள வச்சுக்கலாம, மற்றவங்க சொந்த வீடு வச்சிருக்காங்கன்னு பார்த்து அவங்கள பார்த்து கடுப்பாகாம இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாவே அவங்க வச்சிருக்காங்க சரி ஓகே, ஆனா எனக்கும் அவங்கள போலவே ஒரு நல்ல வீடு கிடைக்கணும், சொந்தமா வீடு கிடைக்கணும், என் வீட்டுக்கு வந்து பணம் பல வழியிலிருந்து வரணும், நானும் மற்றவங்கள போல பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசோட இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்தீங்கன்னாவே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் பலன் கிடைக்குங்க. அப்படி உங்களுக்கு பணத்தை தரக்கூடிய அந்த ஒரு வார்த்தை என்னன்னு இப்ப பார்த்துடலாம். நீங்கள் மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் பெற்று கோடீஸ்வர யோகம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீம். சரிங்களா? இந்த ஸ்ரீம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு சொந்தமான பீஜ மந்திரம். இதோட ஐநூத்தி இருபத்தி எட்டு இந்த நம்பரையும் மனசுல வச்சுங்க. இந்த நம்பர் என்னன்ட்டு பின்னாடி சொல்றேன். அதுல மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்கு. சரி, இந்த மந்திரம் தெரியும், இந்த நம்பர் தெரியும், இந்த ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு நீங்க எப்படி பணத்தை வர வைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆறு டு ஏழு மணிக்குள் சுக்கிர ஹோரை இருக்குங்க. அப்படி இல்லைன்னா மதியம் வந்து ஒன்னு டு ரெண்டு மணிக்குள்ள ஒரு சுக்கிர ஹோரை வரும். அதுவும் உங்களால முடியலன்னா திரும்ப வந்து பாத்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது. நான் சொல்றது எல்லாமே வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, திரும்ப வந்து பாத்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது. இந்த மூணு வேளையிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர ஹோரை வரும். ஆனால் முக்கியமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா காலையில ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் வரக்கூடிய சுக்கிர யோகையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி உங்களால முடியலைன்னா மற்ற ரெண்டு நேரத்தை யூஸ் பண்ணுங்க. பட் உங்களுக்கு வந்து நல்ல சக்சஸ் கிடைக்கும்னா காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்கிர ஹோரையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்னைக்கு ரொம்ப சிம்பிள் தாங்க. காலையில எழுந்து குளிச்சுட்டு உங்க வீட்டில் வந்து பூஜை ரூம் இருக்குல்ல, அந்த பூஜை ரூம்ல போயிட்டு தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்கள் பூஜை அறையில் கூடிய எல்லா தெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள ஸ்ட்ரீம் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருங்கள். இப்படி செஞ்சாவே போதுங்க, உங்களுக்கு பண வரவு அதிகரிக்குங்க. கூடவே ஒரு பேப்பரை எடுத்துங்க, சரிங்களா? அந்த பேப்பர்ல வந்து ஸ்ரீம்ங்கிற வார்த்தையை எழுதிட்டு அது பக்கத்துல ஐநூத்தி இருபத்தி எட்டு, அதாவது ஸ்ரீம் ஐநூத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிற அந்த நம்பரை எழுத வேண்டும். இது எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்க எழுதிக்கலாம், அதுல வந்து கணக்கெல்லாம் கிடையாது. நீங்க எவ்வளவு எவ்வளவு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி நீங்கள் ஒரு வாரம் செய்ய ஆரம்பிச்சாவே சரி, உங்களுக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் படிப்படியாக குறைந்து உங்களுடைய வருமானம் அதிகரிக்க தொடங்கும். நீங்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், சேமிப்பு அதிகரிக்க தொடங்கும், உங்களுக்கு பணம் வந்து பல வழியிலிருந்து வரும். அதனால என்ன ஆகும்னா, நீங்க நினைச்ச மாதிரியே பரிகாரத்தை செய்ய செய்ய நீங்கள் நிலமும் வாங்கலாம், வீடு வாங்கலாம், சொத்து சுகம், வண்டி வாகனம் அப்படி எது வேணா நீங்க வாங்கிக்கலாங்க. உங்க தொழில் நல்லபடியா நடக்கும். நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அந்த வேலையில நல்ல ஒரு பேர் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கும், சரிங்களா? ஸ்ரீம்ங்கிறது மகாலட்சுமியோட பீஜ மந்திரம், அதை எழுதுறோம். அதுக்கடுத்து இந்த நம்பர்ல என்ன அதிசயம் இருந்த போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பருங்க. இந்த நம்பர் வந்து மூணையும் கூட்டினா பதினஞ்சு கிடைக்கும். அதாவது பதினஞ்சு வந்து திரும்பவும் கூட்டினா ஆறு கிடைக்குங்க. அதாவது அஞ்சையும் ஒன்னையும் கூட்டினா ஆறு கிடைக்கும். ஆறு என்பது சுக்கிர பகவானுக்கு உரிய எண். அதனால மகாலட்சுமியோட பீஜ மந்திரத்தையும் சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த எண்ணையும் நீங்கள் எழுதும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வந்து திடீர் அதிர்ஷ்டம் அடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. நீங்க வெள்ளிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை தொடங்கி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இதை செய்து வரும்போது உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடப்பது கண்கூடாக தெரியும். இது வந்து நியதிங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரிகார மந்திரத்தை, அதாவது ஸ்ரீங்கிற இந்த பீஜ மந்திரத்தை நீங்க எப்போ வேணாலும் உங்க மனசுல வந்து உச்சரிக்க தொடங்கலாங்க, சரிங்களா? நீங்க வீட்டுல வேலை செய்யும் போது வந்து சொல்லலாம், அல்லது ஓய்வு எடுக்கும் போது இந்த மஞ்ச மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களை தேடி பண வரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பீஜ மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து பல வழியிலிருந்து சேருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் வந்து தன தேவதை வசியம் செய்வதற்காக இன்னொரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்றேன். ரொம்ப எளிமையான டிப்ஸ். நீங்க டெய்லி வந்து வீட்டில் விளக்கேற்ற போறீங்க. அந்த விளக்குல நான் சொல்ற மாதிரி இப்படி விளக்கேத்தி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் வந்து நீங்க மிக விரைவிலேயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், அப்படி ஒரு அற்புதமான ஒரு தீபத்தை தான் வந்து நீங்க வந்து வீட்டில் ஏத்த போறீங்க. அது என்ன தீபம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒவ்வொரு மனுஷனும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
இருபத்தி நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டா கூட நம்ம கைக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் நிற்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாதிச்ச பணத்தை கூட நம்ம கையில் வந்து சேர்த்து வச்சாதான் நமக்கு வந்து பணம் சேரும். இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏத்தினாலே போதும், உங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் லட்சுமி கடாட்சமும் பெருகும். அந்த தன தேவதையே உங்க வீட்டில் வந்து தங்கி இருப்பாங்க. அதனால என்ன ஆகுன்னா உங்க வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்பட்டு உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் பல வழியிலிருந்து வருங்க. தங்கமும் நகையும் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தன தேவதைங்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம மகாலட்சுமி தாயார் தான். அவங்க உங்களோட வீட்டில் நிரந்தரமாக தங்கினாலே போதும், உங்கள் வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தீப பரிகாரத்தை தான் இப்ப பார்க்க போறோம். ஏன்னா எல்லாருடைய வீட்லையும் வந்து பாத்தீங்கன்னா தினமும் தீபம் ஏற்ற பழக்கம் உண்டு. அப்படி ஏற்றக்கூடிய தீபத்தை இந்த முறையில ஏற்றினாலே போதுங்க, மகாலட்சுமி தாயார் உங்களுடைய வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கி வாசம் செய்வார். அப்படி என்ன பண்ணணும், அப்படி என்ன தீபத்தை ஏற்ற போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு தனியாக ஒரு மண் அகலை எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? ரொம்ப கவனமாக கவனிங்க. உங்க வீட்டில் நார்மலாக மற்ற தீபம்லாம் ஏற்றுவீங்களா, அந்த தீபத்தெல்லாம் ஏற்றுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு தனியாக ஒரு மண் அகலை புதுசாக வாங்கி வச்சுங்க. அதுல சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் தான் ஊட்டணும். சரிங்களா? சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயை ஊத்திட்டு அதுல பஞ்சு திரி போட்டுட்டு இந்த அகல் விளக்கில் இந்த டைமண்ட் கற்கண்ட்ல இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு ஆறு டைமண்ட் கற்கண்டை வந்து எடுத்து தூள் செய்து அந்த பொடியை வந்து இந்த எண்ணெயில சேர்த்துக்குங்க. இதோட சேர்த்து ஒரே ஒரு சிட்டிகை கொஞ்சோண்டு அளவுக்கு எடுத்து மஞ்சளையும் சேர்த்து தினமும் இந்த தீபத்தை உங்களுடைய பூஜையில் ஏற்ற வேண்டும். நீங்க தினம்தோறும் ஆறு கற்கண்டு பவுடரையும் மஞ்சள் தூளையும் புதுசாக சேர்த்து தான் ஏத்தணும். அதனால நீங்க தினமும் இந்த தீபத்தை புதுசாக தான் ஏத்தணும். சரிங்களா? அதே விளக்கு வச்சுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த விளக்கை தொடச்சிட்டு அதுல வந்து செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஆறு கற்கண்டை வந்து பவுடர் ஆக்கிட்டு அது கூட சேர்த்து மஞ்சள் தூளையும் சேர்த்து நீங்க தினமும் ஏத்தி வாருங்க. இதை தவிர்த்து நீங்க எப்பவும் ஏத்துற மாதிரி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குல ஏற்றி வாருங்கள். அதே போல நீங்க தீபாராதனை காட்டுவீங்களே, அப்படி காட்டும் போது நீங்க வந்து நார்மலா அந்த கற்பூரம் விற்கிறாங்களே அதை பயன்படுத்தாம பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து தீபாராதனை காட்டுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். தினமும் இந்த தீபமும் இந்த தீபாராதனையாக பச்சை கற்பூரமும் தூபமும் காட்டக்கூடிய வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் செய்து அந்த வீட்டிற்கு பணமழை பொழிய செய்வார் என்பதில் சந்தேகமே கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஐதீகம். இந்த பரிகாரத்தை நிறைய பேர் செஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சக்சஸ் கிடைச்சிருக்கு. அதனால உங்க வீட்டில் தினமும் தீபம் ஏற்றும் போது இந்த எளிய தீப பரிகாரத்தை செய்து உங்கள் வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சத்தை பெருகச் செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டே வாங்க. அதே போல நாங்க சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் ஆறு டு ஏழு அந்த சுக்கிர ஓரையில் அந்த ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் அந்த நம்பரையும் ஏஞ்சல் எண்ணையும் எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தின் த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் அகலும். பணம் பல வழியிலிருந்து வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பணக்காரர் ஆயிருப்பீர்கள். மற்றவங்களாம் ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இவங்க நம்ம கூட தானே இருந்தாங்க, எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரர் ஆனாங்க அப்படின்னு ஆச்சரியப்படும் அளவிற்கு பணம் உங்களை வந்து சேருங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அற்புதமான ரெண்டு பரிகாரத்தை தான் இன்னைக்கு பார்த்துருக்கோம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான முயற்சிகளில் முழு மனதோடு இறங்குங்கள். கண்டிப்பாக நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் என்னங்க, உங்களுக்கு பணம் பல வழியிலிருந்து வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.